கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் யோவான் பதினைஞ்சு பன்னிரெண்டு. நான் உங்களில் அன்பாய் இருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கற்பனையாக இருக்கிறது. அல்லேலூயா. சொல்றாரு பாருங்க, ஆண்டவருடைய கற்பனை என்ன என்பதை இங்கே விளக்குகிறார். ஆண்டவருடைய கற்பனை என்னவா? அவர் நம்மிடத்துல அன்பாய் இருக்கிறது போல நாமும் ஒருவர் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டும் சொல்றார். அதான் ஆண்டவருடைய கற்பனை. முதலாவது கற்பனை, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு முழு பலத்தோடு அன்பு கூறுவாயாக. அதற்கு ஒப்பனையான இரண்டாவது கற்பனை, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. பாருங்க, எவ்வளோ அழகாக சொல்றார். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூற வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்கிறார். நாம் நீதிமானா இருக்கும்போது நம்மிடத்தில் அன்பு கூறல. நாம் பாவிகளாக இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததுனாலே அவர் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணுகிறார் சொல்லி பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் அன்பு செலுத்தினது போல நாமும் ஒருவருக்கு ஒருவர் அன்பு செலுத்த வேண்டும். நம்முடைய அன்பு மாயமற்றதா இருக்குன்னு சொல்லி விரும்புகிறார். மாயமாலமான அன்பு இருக்கக்கூடாது, மாயமற்ற அன்பு. ஆகவே ஒருவேளை இது வரைக்கும் நாம் அன்பு செலுத்தாதவர்களாக இருந்தாலும் கூட வசனத்தின் கேட்ட பிரகாரம் கேட்ட மாத்திரத்துல இன்றையிலிருந்தாவது இந்த தின தியானத்தை தியானிக்கிற இந்த நாள் முதற்கொண்டு நாம் அன்பு செலுத்துகிறவர்களாக வாழ்வோம். அவருடைய கற்பனையை நாம் நிறைவேற்றுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நாளை கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. ஆண்டவரே, அன்பு செலுத்துவது உங்களுடைய கற்பனையா இருக்க சொல்லி பார்க்கிறோம். நீங்க எப்படி அன்பு செலுத்துனீங்களோ அதே போல் நாங்களும் அன்பு செலுத்துகிற அந்த பண்புல வளர வாழ உதவி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.